ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆக்டர் ராசு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெண்ணாடா ரயில்வே ஸ்டேஷன் வந்துருக்கோம் பாருங்கள், திருத்தா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் தான் வந்து வைக்க போகிறோம். 50 ருபீஸ் இப்போ காட்டிடுறேன். ஒன் நிமிட். பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, 50 ருபீஸ் வந்து வைக்க போகிறேன். உங்களுக்கு எங்கே வைக்க போகிறேன்ட்டு நான் வந்து கரெக்டாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணியிருக்கணும். அண்டு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் ஃபாலோ பண்ணியிருக்கணும், ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான இது பார்த்தீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து ஷர்ட்டு வந்து ஆஃபர் பண்ண போகிறோம். வேறு பொங்கல் ஆஃபர் வந்து ஷர்ட்டு அண்டு ஹெட்செட்டு, ப்ளூடூத்து, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இன்னும் ஆஃபர்லாம் நிறையா இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு வந்து 50 ருபீஸ் தெரியுதுங்களா? நான் வந்து செய்கிறது தான் சொல்லுவேன், சொல்கிறது தான் செய்வேன், மற்றவங்க மாரி இல்லை. நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போயிடலாம் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, 50 ருபீஸ் நம்ம வந்து வைக்க வேண்டிய இடத்துல வந்து நெருங்கிட்டோம். இப்போ வந்து நம்ம வச்சிடலாம்னு நினைக்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள் எங்கே வைக்கலான்னு டிசைட் பண்ணிகிட்ருக்கோம். எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? ஐ, இந்தா இருக்குது. நம்ம ஒரு எட்டரை தூரத்தில் வந்து வைக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே வைக்கலாமா? அதாவது சப்ஸ்கிரைப்காக ஒளிச்சு வைக்கணும். அவங்க வந்து கண்டுபிடிச்சி எடுக்கிற மாதிரி இடத்தையும் காட்டி விட்றோம். கரெக்டாக எடுத்துடணும். அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே வைக்கலான்னு எனக்கே ஒரு குழப்பமாக இருக்கு. அதனால் சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்கேன். எங்கே வைக்கலாம், இடம் கிடைக்கவில்லை. கிடைக்கும் இடத்தை சரியாக அமையவில்லை. அதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் கூட போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே நமக்கு ஒரு இடம் கிடைச்சிருச்சு.
மழை வந்தாலும் நனையக்கூடாது. அந்த வந்து ஏன்னா வேஸ்ட்டாக போயிடும். காசு இல்லாமல் ஒன்றுமே இல்லை, காசு இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா இது என்னது, இங்கே ஒரு கேப் ஒன்று இருக்குது. காய்ஸ் சூப்பர் ஐடியா. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம பார்த்துக்கோங்க 50 ருபீஸ். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆக்டர் ராசு தான் எல்லா இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு ஐடி வந்து இன்ஸ்டாகிராம், யூடியூப் ஐடி எல்லாம் முதற்கொண்டு ஆக்டர் ராசு தான். பாருங்கள், தெரியுதுங்களா? உள்ளே வந்து கொஞ்சம் வைக்கிறேன். இது உள்ளே வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா மக்களே, இருட்டில் அவ்வளோக்கு தெரியாது. இன்னொரு டைம் கூட எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா பாருங்கள். பார்த்துக்கோங்க, கையை எடுத்துட்டேன், வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா லேண்ட்மார்க் சொல்கிறேன் பாருங்கள். இங்கேருந்து வந்தீங்கன்னா, இங்கேருந்து வரத்துக்கு யாரும் வாய்ப்பு அதிகம். ட்ரெயின் விட்டு இறங்கி வரவங்களுக்கு ஒரு ஆஃபர். ட்ரெயின் விட்டு இறங்கி வந்தீங்கன்னா 18வது நம்பர் பார்த்தீங்கன்னா என்ன நம்பரில் வந்து இங்கே ஒரு ஷெட்டு போட்டிருக்கோம். அந்த ஷெட்டில் வந்து அந்த சைடு கிடையாது, லெஃப்ட் சைடு கிடையாது. அது பார்த்தீங்கன்னா வந்து ரைட் சைடில் அதேமாரி ஒன்று இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அதுக்கு இங்காண்ட வந்து இது கீழே வச்சுருக்கோம் நாங்கள். அந்த இந்த இடத்துல கீழே வச்சுருக்கோம். அதேமாரி இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 19, இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் நம்பர் 2 பெண்ணாடம், அதான் பெண்ணாடம் பிளாட்ஃபாரம் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா 19 வந்து வச்சுருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடம் பெண்ணாடம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்கும். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 19 இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல் ஆஃபர் ஷர்ட்டு, ப்ளூடூத் ஹெட்செட்லாம் வச்சுருக்கோம். வீடியோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம். Love you fans.